Welcome back viewers. After long back again sarees கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா full and full luxury sarees பார்க்க போகிறோம். தம்ப்நெயிலில் இருக்கிற சாரீஸை ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரீன் கலர், கிரீன் கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டு சாரி மாதிரி இருக்கும். இந்த sarees luxury sarees, dry wash தான் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன், டார்க் பாட்டில் கிரீன், அதுக்கு பட்டு பிங்க் கலர் காம்பினேஷன். ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர். பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணிருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சாரீஸ்ல காப்பர் ஜரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. Contrast pallu and blouse. Luxury sarees பத்தி எல்லாத்துக்கும் தெரியும். கொஞ்சம் கலர்ஸ் தான் இருக்கு, பிடிச்சதை புக் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ் எல்லாமே ட்ரை வாஷ் தான் பண்ணணும். பட்டு சாரிக்கான மெயின்டெனன்ஸ். சாரி பார்க்க பளபளன்னு இருக்கும், பட்டு சாரி மாதிரி இருக்கும். ஃபங்க்ஷன் வேருக்கெல்லாம் கண்டிப்பா இது வந்து ப்ரிஃபரபிள். மினிமம் காஸ்ட்ல சூப்பரான சாரீஸ். அடுத்து ஒரு ராயல் ப்ளூ கலர், இதுவும் பாத்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்ட் கலர். அதுக்கு pink colour combination, contrast pallu and blouse. இது எல்லாமே டானா வரப்பு, கலர் சூப்பரா இருக்கும். பாத்தீங்கன்னா ஒரு டார்க் கலர்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் டிசைன் பண்ணிருக்காங்க. இது அழகா தெரியும் இந்த டார்க் கலருக்கு. ஒரு தீபம் புட்டா டிசைன்ஸ் வந்துரும். இது எல்லாமே இன்பில்டாவே ஜரி ஒர்க் வர சாரீஸ். புதுசா பாக்குறவங்களுக்காக சொல்றேன். ஜரி எல்லாமே வீவிங்லயே வரும், எதுவுமே பிரிண்ட் கிடையாது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு இங்கிலீஷ் கலர், ஒரு கிரீனிஷ் ஷேடு வரும், லைட்டா அந்த ஏலக்காய் ஷேடு வரும். அதுக்கு டார்க் பிரவுன் கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். இதெல்லாமே ஒரு புது colour combination. Contrast pallu and blouse. சாரியோட லென்த் அஸ் யூஷுவல் எல்லா சாரீஸ்க்கும் வராதே லென்த் தான். பாத்தீங்கன்னா இந்த பார்டர்ல ஈக்குவல் சைஸ் பார்டரு, இந்த கரை நல்லா தெரியும், சூப்பரா இருக்கு. அடுத்து ஒரு டார்க் பிரவுன் கலர், அதுக்கு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். சாரீஸ் எல்லாத்துக்குமே contrast pallu and blouse. Border size மட்டும் ஈக்குவல் சைஸும் வரும், பெரிய சின்ன பார்டரும் வரும். பாத்தீங்கன்னா இதுல ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்திருக்கு. இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் பண்ணி அதுல டிசைன் பண்ணது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல பிளவுஸ் பாத்தீங்கன்னா தெரியும், அந்த பட்டு சாரிக்கு எந்த ஒரு ஷைனிங் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நீங்க என்ன சாரீஸ் கேக்குறீங்களோ அதே சாரீஸ் தான் நாங்க சென்ட் பண்ணுவோம். எல்லா சாரீஸ்க்கும் போட்டோஸ் இருக்கு, நீங்க போட்டோஸ் கேட்டீங்கனாலும் நான் ஷேர் பண்றேன். அடுத்து பாத்தீங்கன்னா ராணி பிங்க், இது சூப்பரா இருக்கும். ஒரு மேட் லுக்ல ரொம்ப அழகா இருக்கும். அந்த பட்டு சாரி லுக் அப்படியே இருக்கு. Dark bottle green colour combination, contrast pallu and blouse. இதுல வந்து ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும், ரெண்டு சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் கொடுத்து டிசைன் பண்ண சாரி. பல்லு டிசைன்லாம் பட்டு சாரிக்கு என்ன டிசைன் வருமோ அதே மாதிரியான டிசைன்ஸ். அடுத்து கிரீன் கலர், ஆப்பிள் கிரீனுக்கு dark forest green colour combination. இதுவும் அழகான காம்பினேஷன், லைட்டுக்கு டார்க் கலர் காம்பினேஷன். இதுல பார்டர் பாத்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. பார்டரோட ஃபினிஷிங்லாம் பாருங்க, ரொம்ப நீட்டா இருக்கும். சாரி ரொம்ப அழகா இருக்கும், ஷைனிங்கா இருக்கும். Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வரும்.
அடுத்து டார்க் வயலட் கலர், வயலட் கலருக்கு green colour, dark bottle green combination சூப்பரா இருக்கு. பாருங்க, இந்த புட்டா டிசைன் அழகா இருக்கும். இந்த மாதிரி டார்க் கலர்ஸ்க்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டரு, அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்ல காப்பர் சரி. இந்த சாரீஸ் எல்லாமே ட்ரை வாஷ் தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ண முடியாது. அடுத்து இது ஒரு மெகந்தி கிரீன், அதுக்கு ஃபாரஸ்ட் கிரீன் கலர் காம்பினேஷன். நல்ல ஷைனிங்கா இருக்கும். அந்த ஒரு லெமன் ஷேடு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், ஷைனிங்கா இருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர், அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்லயே கொடுத்து டிசைன் பண்ணது. Contrast pallu and blouse, blouse plain blouse. Saree ஃபுல்லா புட்டா டிசைன்ஸ் வந்துடும். அடுத்து டார்க் பாட்டில் கிரீன், பாட்டில் கிரீனுக்கு டார்க் பிரவுன் கலர் காம்பினேஷன். சூப்பரான கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். கலர்ல ரொம்ப அழகான அழகான கலர்ஸ். அடுத்து பிங்க் கலர், இது ஒரு மெஜந்தா கலந்த ஒரு பிங்க் கலர் வரும். இது ஒரு ராயல் கலர், சூப்பரா இருக்கு. அதுக்கு teal blue, teal blue first time நம்ம இப்பதான் கான்ட்ராஸ்ட்ல கொண்டு வந்திருக்கோம். அது வந்து காம்பினேஷன் இந்த சாரியில contrast pallu and blouse. Equal size border ரெண்டு சைடுமே வரும். பார்டருக்கு அப்புறம் பைப்பிங் பார்டரும் வரும். சூப்பரா இருக்கும். குட்டி புட்டா டிசைன்ஸ் வருது. எல்லாமே நீட் லுக்ல சாரீஸ் பார்க்க ராயல் ஃபினிஷ்ல இருக்கும். அடுத்து இது ஒரு கிரீன் கலர், லைட்டா அந்த எல்லோ ஷேடு, அந்த கோல்டு வார்ப்புங்கிறதுனால அந்த ஷேடு கிடைக்கும். Apple green shade, pink colour, பட்டு pink combination, contrast pallu and blouse. Equal size border ரெண்டு சைடுமே வரும். இந்த கிரீனும் பிங்க்கும் கலந்த ஒரு டபுள் கலர்ல பார்டர் வருது. Equal size border. சாரீஸ்க்கு போட்டோஸ் இருக்கு, நீங்க போட்டோஸ் வச்சும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நீங்க கேட்குற டிசைன் கலர் முதற்கொண்டு என்ன கேட்குறீங்களோ அதுதான் வரும், அதுதான் சென்ட் பண்ணுவோம். அடுத்து நம்ம சென்ட் பண்றது ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸ்ல சென்ட் பண்றோம். அடுத்து இது ஒரு கலரு, இதுல டிசைன் வேற. ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு கலர் பார்த்தோம். Pink colour combination, contrast pallu and blouse. Equal size border ரெண்டு சைடுமே வருது. ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆனா வர மெஜந்தா கலர்ல பார்டர் வந்திருக்கு. இதெல்லாம் ஷேடு எல்லாமே சூப்பர் சூப்பரான ஷேட்ஸ். அடுத்து ஒரு கோல்டு வார்ப்ல கிரீன் கலந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு கலரு. பிங்க் கலர் காம்பினேஷன், பட்டு பிங்க். இதுல பாருங்க நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும், ஷைனிங்கா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பார்டர் பாத்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர். பார்டரோட ஃபினிஷிங்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி இருக்கும், எதுவுமே மாட்டாது, இழுக்கிற மாதிரியானதெல்லாம் எதுவுமே இல்லை. soft silk sarees எல்லாமே இது வந்து Luxury soft silk. அடுத்து பிங்க் கலர், பிங்க் கலருக்கு dark bottle green colour combination. இதுல பார்டர் வந்து டீல் ப்ளூ வரும். இது ரெண்டு மிக்ஸ் ஆனா வர கலர்ல பார்டர் வந்திருக்கு. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வருது. இதுல பாத்தீங்கன்னா அன்னம் டிசைன்ஸ் வந்திருக்கு. Contrast pallu and blouse. 1000 புட்டா சாரி, சாரி ஃபுல்லா இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் பிளைனா வரும்.
அடுத்து ஒரு பிரவுன் கலர், பிரவுன் கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். இதுவும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அழகான டிசைன்ஸ்ல பண்ணியிருக்கிறாங்க. சிம்பிள் டிசைன் சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. கான்ட்ராஸ்ட் வந்து கிரீன் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும். இது ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆனா வர ஒரு டார்க் கரும்பச்சையில பார்டர் வந்திருக்கு. காப்பர் சரி வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு இங்கிலீஷ் கலர், சூப்பரா இருக்கு. ஒரு மின்ட் கிரீன் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. வெந்தய கலரு சூப்பரா இருக்கு. இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேரட் கிரீன் கலர்ல பார்டர் வந்திருக்கு. லைட்டா இருக்கும், மேட் லுக்ல இருக்கும், எல்லா கலருமே சூப்பரா இருக்கும், ஷைனிங்காவும் இருக்கும் சாரி. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதெல்லாம் DRY WASH தான் பண்ணணும். அடுத்து இது ஒரு இங்கிலீஷ் கலர், கிரீன் கலர், அதுக்கு பிரவுன் கலர் காம்பினேஷன். இது ஒரு அட்டகாசமான காம்பினேஷன். இதெல்லாம் புது காம்பினேஷன், சூப்பரா இருக்கு. ஒரு தீபம் டிசைன்ல அழகா டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த பார்டர் நிறைய டிமாண்ட் தான். இந்த பார்டர் ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த டைம். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த ரெண்டு கலர் மிக்சிங் ஒரு கரும் பச்சை கலர்ல பார்டர் வந்திருக்கு. சாரியோட ரேட்டு 699 தான். ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் அடிஷ்னலா வரும். அது ஸ்டேட் பொறுத்து மாறும் அதோட ரேட்டு. அடுத்து ஒரு pink colour, magenta mix pink colour, அதுக்கு ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா டிசைன் பாத்துக்கோங்க, டிசைன் மட்டும்தான் டிஃப்ரெண்ட். ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் குட்டி பார்டர், பைப்பிங் பார்டரும் வரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல. சூப்பரான சாரி, நல்ல ஷைனிங்கா இருக்கும். பல்லுவும் ரொம்ப ஷைனிங்கா இருக்கு, பிளவுஸும் நல்ல ஷைனிங்கா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து இது ஒரு லைட் கிரீன் கலர், சூப்பரா இருக்கு கலரு. அதுக்கு dark pink colour combination, matte லுக்ல இருக்கும், அடிக்கிற மாதிரியான கலர் கிடையாது. இதெல்லாமே இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே பட்டு சாரீஸ் லுக்ல பார்க்கும்போது தான் ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கும். அந்த பட்டு சாரி எப்படி லுக் வைஸ் இருக்குமோ அதே மாதிரியான சாரீஸ். இதுல பாத்தீங்கன்னா தோரணம் டிசைன்ல டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க border, contrast pallu and blouse. புட்டா டிசைன் நல்லா ஒரு மீடியம் சைஸ்ல வந்திருக்கு, அழகா இருக்கும் அது. இது ஒரு இங்கிலீஷ் கலர், பிஸ்கட் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு ராயல் கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கும், நல்ல ஷைனிங்கா இருக்கும். கோல்டு வார்ப்பு, டார்க் ராணி pink colour combination, contrast pallu and blouse. Border பாருங்க, நல்லா அந்த டார்க் பிங்க்ல கொடுத்துருக்காங்க. லைட்டுக்கு டார்க் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கு சாரி. அடுத்து ஒரு மெகந்தி கிரீன், வார்ப்பு கோல்டு கலர், அந்த எல்லோ டிண்ட் கிடைக்கும், அழகா இருக்கும் சாரி, நல்ல ஷைனிங்கான saree. Pink colour combination, contrast pallu and blouse. Border வரும். இந்த ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆனா ஒரு மெஜந்தா கலர்ல பார்டர் வந்திருக்கு. டிசைன் பாத்துக்கோங்க, குட்டியா பூ டிசைன், எல்லாமே அன்னம் டிசைன் இல்லைன்னா பூ டிசைன்ஸ் தான் வரும், உருவம் எதுலையுமே வராது.
அடுத்து ஒரு லைட் ஆப்பிள் கிரீன், அதுக்கு dark forest green colour combination. புட்டா டிசைன்ஸ் மீடியம் சைஸ்ல நல்லா அழகா வந்திருக்கு. எல்லாமே ஒரு கலர் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கும். அதுக்காக தான் ஃபோட்டோஸ் வச்சு கூட நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி WhatsApp பண்ணுங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது ஒரு ஃபேன்சி புட்டால, சாரி ஃபேன்சி டைப் பல்லு டிசைன், ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வந்துருது. அடுத்து இது ஒரு மஸ்டர்டு. மஸ்டர்ட்ல கோல்டு வார்ப்புங்கிறதுனால இந்த நல்ல ஷைனிங்கா இருக்கும் சாரி. சூப்பரான கலர், டார்க் பட்டு pink colour combination, contrast pallu and blouse. Magenta கலர்ல பார்டர் வருது. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். இதுல அன்னம் டிசைன்ஸ்லாம் வரும், மேங்கோ புட்டா டிசைன்ஸ்லாம் இருக்கு. அடுத்து ஒரு மாம்பழ கலர், மாம்பழ கலர்ல பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு டிமாண்ட் கலர். தீபம் புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு சாரியோட உடல்ல. பார்டர் பாத்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல வச்சு டிசைன் பண்ணிருக்காங்க. Contrast pallu and blouse, plain blouse border வரும். அடுத்து சாண்டல் கலர், சாண்டல் மாதிரி லைட்டா கிரீனிஷ் ஷேடு இருக்கு. நல்ல ஷைனிங்கா இருக்கும் சாரி. சூப்பரான சாரி, 1000 புட்டால டார்க் பாட்டில் கிரீன், ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். அந்த டார்க் கலருக்கு அந்த ஜரி ஒர்க் நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பரா இருக்கு. இந்த ரெண்டு கலரும் வந்த மிக்சிங் கலர்ல பார்டர் டிசைன் பண்ணிருக்காங்க. சாரி ஃபுல்லா 1000 புட்டா டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் பிளைனா இருக்கும். அடுத்து இது ஒரு கிரீன் கலர், சூப்பரா இருக்கு. இது ஒரு அதிகமா ரெக்வஸ்ட்ல வர ஒரு colour, dark forest green colour combination, contrast pallu and blouse. இதுல பாத்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்லயே கொடுத்து டிசைன் பண்ணது. தீபம் புட்டா டிசைன் சாரி ஃபுல்லா வந்துடும்.